அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் மின் ஆளுகை அப்படின்ற டாபிக் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். யூனிட் நைனில் ஒரு முக்கியமான டாப்பிக்காக இது இருக்குது. தமிழகத்தில் மின்னாளுகை அப்படின்னும் பொழுது அதோட நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஆளுமை செய்யணும் அப்படின்னும் பொழுது தகவல் தொழில்நுட்பங்கள் வாயிலாக அரசாங்கத்தோட செயல்பாடுகள் எல்லாமே வெளிப்படைத்தன்மையோடு இருக்கணும் அப்படின்றது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் திறன்களை மேம்படுத்தணும் அப்படின்றது செகண்டு. அதுக்கப்புறம் மக்களுக்கு இலக்கமான வகையில் திறன் மிகுந்த சேவைகளை வழங்கணும் அப்படின்றதுனால தான் மின்னாளுகை அப்படின்ற கொள்கையை கொண்டு வராங்க. இதோட குறிக்கோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தகவல் தொழில்நுட்பத்தோட கருவிகளை பயன்படுத்தி பொதுமக்களோட வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தணும். அதுக்கப்புறம் குறைந்த செலவில் அளவிடக்கூடிய அளவில் நிர்வாக தீர்வுகளை நம்ம கொடுக்கணும். வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களாக இருக்கிற நம்பிக்கை இணையம், அதாவது பிளாக் செயின், ஓகேவா. அடுத்தது செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அதுக்கப்புறம் மெஷின் லேர்னிங் அப்படின்னு சொல்லப்படுற இயந்திர கற்றல். அதுக்கப்புறம் பொருட்களின் இணையம் அப்படின்னு சொல்லப்படுற ஐஓடி, ஆளில்லாத குறு விமோ விமானங்கள் அப்படின்னு சொல்லப்படுற ட்ரோன்ஸு, டேட்டா அனலிட்டிக்ஸு, அதுக்கப்புறம் ஆக்மெண்டட் ரியாலிட்டி, விர்ச்சுவல் ரியாலிட்டி, அதாவது மிகை நிகர் உண்மை, மெய்நிகர் உண்மை, இதை எல்லாத்தையும் முழுமையாக யூஸ் பண்ணி அரசோட சேவைகளை திறம்பட வழங்கணும் அப்படின்றது தான் இந்த மின் ஆளுகையோட குறிக்கோளாக இருக்குது. ஓகேவா? இதில் என்னென்ன தொழில்நுட்பங்களை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. Block chain, artificial intelligence, machine learning, internet of things, drones, data analytics, augmented reality, virtual reality, இது எல்லாத்தையும் நம்ம யூஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? நோக்கம்னு தனியாக கொடுத்துருக்காங்க. தமிழக அரசோட முதன்மை தொழில்நுட்ப மற்றும் புதுமையான அணுகுமுறைகளை உருவாக்குறதுக்கு இந்த மின்னாளுகை அப்படின்றது யூஸ் ஆகுது. அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் ஒரு ஒரு அரசு நிறுவனத்துலேயும் காகித பயன்பாட்டை குறைக்கணும். இடையூறுகள் இல்லாமல் வெளித்தன்மையோட மக்களுக்கூட மக்களோட நேரடி தொடர்புகள் இல்லாமல் நம்ம துறைகளை மாற்றணும். அதாவது ஒருத்தவங்க துறைக்கு வந்து ஒரு ஹெல்ப் வந்து ஒருத்தவங்க கேட்குறாங்க பொதுமக்கள் அப்படின்னா, அவங்க நேராக வரும்பொழுது தான் வந்து லஞ்சம் வாங்குறது அந்த மாதிரிலாம் இருக்கும். ஓகேவா? அப்போ நேராக தொடர்பு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி லஞ்சம் மாதிரியான விஷயங்கள் குறையும். அப்போ வெளிப்படைத்தன்மை அதிகமாகுது. அதுக்கப்புறம் பேப்பர் கண் பயன்பாடு வந்து குறையுது. சரியா? அடுத்தது அரசின் சேவைகளை விரைவாக வழங்குவதன் மூலமாக அந்த சேவைகளை பெறும் பயனாளிகள் அதை வந்து ரொம்ப எளிமையாக வந்து அடைய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? ஒரு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னா நம்ம போயிட்டு என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா நாலஞ்சு வாட்டி போய் அலையக்கூடாது. ஓகேவா? விரைவாக வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மாநிலத்தோட சாஃப்ட் உட்கட்டமைப்பு அப்படின்னும் பொழுது அந்த ஒய்ஃபை, நெட்வொர்க் இதெல்லாம் சொல்கிறாங்க. அந்த இடத்துலலாம் நம்ம உட்கட்டமைப்பு வந்து அதிகமாக்கும் பொழுது மாநிலத்தோட பொருளாதார தன்மையில் போட்டித்தன்மை அதிகரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எதிர்கால தேவைகளுக்கு ஏற்ப நம்மளோட மாநிலத்தை தயார்படுத்துறதுக்கு இந்த மின்னாளுகை யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அரசு துறையாக இருந்தாலும் சரி, அரசு நிறுவனங்களையும் சரி, தகவல் தொழில்நுட்ப தேவைகளை நிறைவு செய்யணும், அதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பல்வேறு அரசு துறைகளோட பொதுவான சேவைகளோட தேவையை கண்டுபிடிச்சி குறைந்த செலவில் தீர்வுகளை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதுக்காக நம்ம தமிழ்நாடு மின்னாளுமை முகமை அந்த மாதிரியான நிறைய துறைகளிலும், அதுக்கப்புறம் கவர்மெண்ட் இல்லாமல் நான் என்ஜிஓஸ், அதுக்கப்புறம் சர்வதேச அமைப்புகள், பிற நிறுவனங்கள் எல்லாரு கூடயும் சேர்ந்து நம்மளோட கவர்னன்ஸை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் நம்மளோட ஆளுமை தொடர்பான சிக்கல்களுக்கு புதுமையான தீர்வுகளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதில் கல்வி நிறுவனங்கள், ஆராய்ச்சி நிறுவனங்கள், தொடக்க நிலை நிறுவனங்கள், நிதி நிறுவனங்கள், திறமையான தனிநபர்கள் இவங்க எல்லாரையுமே சேர்த்து ஒரு துடிப்பான சூழலை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நிர்வாகத்தோட செயல்திறனை மேம்படுத்துறதுக்காக அனைத்து அரசியல் ஊழியர்களுக்குமே தகவல் தொழில்நுட்பம் சம்பந்தமான திறன் மேம்பாட்டு பயிற்சிகளை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்காக பயிலரங்குகள், கருத்தரங்குகள், மாநாடுகள் இதெல்லாம் நம்ம நடத்தணும். சரியா? அடுத்து தேசிய மற்றும் சர்வதேச அமைப்புகளில் ஆராய்ச்சி கட்டுரைகள், சஞ்சிகைகள், பயிலரங்க நடவடிக்கைகள், செய்தி மடல்கள் இது எல்லாத்தையுமே வெளியிடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. First first e governance policy எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் மின் ஆளுமை கொள்கை ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி எட்டில் வெளியிடப்பட்டது. இந்த இந்த டேட் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இ Governance பாலிசி கொண்டு வரப்பட்ட நாள் எது அப்படின்னா ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு, அதாவது ஜனவரி ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இ Governance பாலிசி கொண்டு வராங்க. இதோட நோக்கங்கள் நம்ம முன்னாடியே பார்த்தது தான் திரும்பி வரும். மாநில அரசோட பல்வேறு துறைகளில் மின் ஆளுமை செயல்பாட்டுக்கு வழிகாட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கணினி, மென்பொருள் மற்றும் தடையற்ற இடை செயல்பாடு பெயர்வு திறனை உறுதி செய்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடிமக்களுக்கு இணைய வழி சேவைகளை செயல்திறனோட வழங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது மட்டும் இல்லாமல் அரசு துறைகளோட உற்பத்தி திறனை மேம்படுத்துறது, தகவல் மற்றும் தொழில்நுட்ப துறையில உள்கட்டமைப்பு, வன்பொருள்ல அதிகாரங்கள் பகிர்வு, சாரி வன்பொருள் ஆதாரங்களை பகிர்வு செய்தல், அதுக்கப்புறம் மீண்டும் பயன்படுத்துதல் எளிதாக்கும் பிராட்பேண்ட் இணைப்புகளோட ஊடுருவலை அதிகரித்தல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. இப்போ ஒரு இ Governance அப்படின்னும் பொழுது நம்ம அங்கே வந்து சிஸ்டம் இருக்கணும், ஒய்ஃபை வசதி இருக்கணும், இப்போ ஸ்கேனர் இருக்கணும், பிரிண்டர் இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அரசு துறைகளில் கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் அது எல்லாம் ஹார்ட்வேர்ஸ் வந்தால் மட்டும் போதுமா, அதுக்கான சாஃப்ட் ஸ்கில் வந்து அங்கே வேலை செய்கிறவங்களுக்கு இருக்கணும். அதை வந்து இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? இணையதளங்கள், வலைத்தளங்கள், அதுக்கப்புறம் அதுக்கான சாஃப்ட்வேரை வந்து நம்ம என்ன பண்ணணும், க்ரியேட் பண்ணணும். இதெல்லாம் கொண்டு வர்றதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இ Governance பாலிசியை கொண்டு வராங்க. இ Governance அப்படின்னும் பொழுது அதில் நம்ம ஒரு சில விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. மிக குறைந்த செலவில் அரசுக்கும் குடிமக்களுக்கும், ஓகேவா, அதுக்கப்புறம் அரசு ஊழியர்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து கவர்மெண்ட்டுக்கு, அதுக்கப்புறம் கவர்மெண்ட்லேருந்து எம்ப்ளாய்க்கு, அதுக்கப்புறம் கவர்மெண்ட் டு கவர்மெண்ட், அதுக்கப்புறம் கவர்மெண்ட் டு பிஸ்னஸ், இது எல்லாமே கொடுக்கணும். இது வந்து ஆப்ஷனில் கேட்பாங்க, இ கவர்னன்ஸில் இல்லாதது அப்படின்னு சொல்லி. என்ன இருக்குது அப்படின்னா கவர்மெண்ட் டு குடிமக்களுக்கு இருக்குது, அதுக்கப்புறம் கவர்மெண்ட் டு எம்ப்ளாயீஸ் இருக்குது, அதுக்கப்புறம் கவர்மெண்ட் டு அற வணிகர்கள் இருக்குது, அதுக்கப்புறம் government to government, G to G, G to C, G to E, G to ஆர்னு வந்து இருக்குது. சில மின் ஆளுமை திட்டங்கள் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். மின் மாவட்ட திட்டம், இது வந்து இ டிஸ்ட்ரிக்ட்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மின்னஞ்சல் மெயில் வந்து நம்மளுக்கு இருக்குல்லையா அது. அடுத்து மின் அலுவலகம் இ ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இ டால் திட்டம், அதுக்கப்புறம் உள்ளங்கை சான்றிதழ் திட்டம், அதுக்கப்புறம் அம்மா செயலி, இ மடல் திட்டம், நமது அரசு அப்படின்னு திட்டம், இ சேவை மையங்கள், ஆதாரோட பதிவு மையங்கள், ஸ்டார் டூ பாயிண்ட் ஓ பதிவுத்துறையில் இருக்குது. இது வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து உழவன் செயலி, மாநில சேவை இணையதளம், இ சிக்னேச்சர், இது எல்லாமே வந்து எதில் இருக்குது அப்படின்னா இ ஒன் இ இ கவர்னன்ஸில் ஒரு ஸ்கீமாக இருக்குது. இதில் நம்ம ஒன்று ஒன்றுத்தையும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மின் மாவட்டம் அப்படின்னு சொல்லப்படுறது இ டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இது தேசிய மின்னாளுமை திட்டத்தின் கீழே மாநில அளவில் இதை நடைமுறைப்படுத்தினாங்க. மாநில அளவில் செயல்படுற ஒரு குறிக்கோள் திட்டங்கள்ல இதுவும் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து பொதுமக்களை மையப்படுத்தின சேவைகளை இ சேவை மையங்கள் மூலமாக இணைய வழியில் கொடுக்கறது தான் இந்த இ மாவட்டம் அப்படின்ற திட்டம். சரியா? மத்திய அரசு மின் மாவட்ட திட்டத்தை செயல்படுத்துறதுக்கான மாதிரி மாநிலங்களில் தமிழ்நாட்டை தேர்வு பண்ணாங்க. அதாவது ஒரு திட்டத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி அதோட எக்ஸாம்பிளுக்கு கொஞ்ச நாள் செஞ்சு பார்ப்பாங்க இல்லையா, எப்படி வருது சக்ஸஸ் அப்படின்னு. அதுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து தமிழ்நாட்டை சூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுக்காக மின் மாவட்டம் அப்படின்னு சொல்லப்படுற சாஃப்ட்வேரை உருவாக்கி அதில் எம்பிசி, பிசி, அதுக்கப்புறம் சீர்மரபினர் நலத்துறை, ஆதிதிராவிடர் நலத்துறை இவங்களுக்கெல்லாம் கல்வி உதவித்தொகை திட்டங்களை இதன் மூலமாக கொடுத்தாங்க. சரியா? அப்போது இ டிஸ்ட்ரிக்ட் திட்டம் மத்திய அரசு எந்த மாநிலத்தை சூஸ் பண்ணாங்கன்னா Tamil Nadu அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இ ஆஃபீஸ், இது வந்து ஒரு சாஃப்ட்வேர் தான். இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆப், ஓகேவா? டிஇஇஜிஏ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, அவங்க தான் வந்து இதை செயல்படுத்துகிறாங்க. அரசு அலுவலகங்களில் காகித பயன்பாட்டை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் ஃபைல்ஸை வந்து கட்டுக்கட்டாக வச்சுருப்பாங்க இல்லையா, அதை வந்து குறைக்கணும் அப்படின்ட்டும் வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்குனாங்க. ஓகேவா? அரசு அலுவலர்களிடையே பொறுப்புடைத்தன்மையை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தகவல் தொழில்நுட்ப துறையில தற்போது முன்மாதிரியா இந்த இது செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சட்டத்துறையில. அடுத்து அரசு இ சேவை மையங்கள், இதுல வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பாத்தீங்க அப்படின்னா அறுநூத்தி ஐம்பத்தொம்போது மையங்கள் இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இ சேவை மையம் எங்க ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி நாலுல பதினாலுல சென்னையில தான் தொடங்குனாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதன் மூலமா சான்றிதழ்கள் வழங்குறதுக்காக இந்த மையங்கள் வந்து திறந்திருக்காங்க. மக்களோட சிரமத்தை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து செயல்படுத்துறது அரசு கேபிள் டிவி அவங்க தான் வந்து இ சேவை மையத்தை செ கண்காணிக்கிறாங்க. அடுத்து இ டால் திட்டம்னு வந்து இல்லையா, அதுக்கு என்ன பேர் ஃபுல்லாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா electronic transaction aggregation and analysis layer அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி விரிவாக்கம்லாம் எக்ஸாமில் கேட்பாங்க, பார்த்து வச்சுக்கோங்க. Electronic transactions aggregation and analysis layer அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மத்திய மற்றும் மாநில அளவிலான திட்டங்களில் மின் பரிவர்த்தனை புள்ளி விவரங்களை காட்டுறதுக்கான ஒரு இணையதளம் தான் வந்து இந்த இ டால் திட்டம். ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு கோடி பரிவர்த்தனைகளும் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் முப்பத்தி எட்டு கோடி பரிவர்த்தனைகளும் நடந்திருக்கு. இந்தியாவை வந்து உலக அளவில் நாலாவது இடத்துல இருக்குது மின் பரிவர்த்தனைகளில். சரியா? அடுத்தது உள்ளங்கை சான்றிதழ் திட்டம் டைனி யூஆர்எல் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மின் மாவட்டம் திட்டத்தின் மூலமாக இரநூத்தி ஒம்பது வகையான சான்றிதழ்களை பொதுமக்கள் அவங்களோட வீட்டில இருந்தே வாங்கிக்கிற மாதிரி வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு க பதிவு செய்யப்பட்ட கைபேசி எண், அதுக்கப்புறம் இணைய முகவரி இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க. சரியா? மக்கள் திறன் பேசி, அதாவது ஃபோன் ஃபோன் மூலமாக எந்த நேரத்துலையும் எந்த இடத்துலையுமே வந்து நம்ம டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்தது தமிழ்நாடு இ Governance அப்படின்னா ஏஜென்சி இருக்காங்க இல்லையா, டிஎன்இஜிஏ, அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். தமிழ்நாடு மின்னாளுமை முகமை வந்து தமிழ்நாடு சங்கங்கள் பதிவு சட்டம் மூலமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் பதிவு செய்யப்பட்ட ஒரு தன்னாட்சி அமைப்பு. இந்த எக்ஸாமில் கேட்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு குறிக்கோள் செயல்துறைகளின் செயலாளர்களும் செயலாளர்களை உறுப்பினர்களாகவும் தமிழ்நாடு மின்னாளுமை முகமையோட முதன்மை செயல் அலுவலரை உறுப்பினர் செயலராகவும் கொண்டு தேசிய தகவல் மையம் வந்து சென்னையில் மாநில தகவல தகவலியல் அலுவலரை முதன்மை தொழில்நுட்பராக கொண்டு செயல்படுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது ஒன்றும் இல்லை, உறுப்பினர்களை சொல்கிறாங்க. என்னன்னா பதினோரு குறிக்கோள் திட்ட துறைகளோட செயலாளர்கள் உறுப்பினர்களாக இருக்காங்க. மின்னாளுமை முகமையோட முதன்மை செயல் அலுவலர் ஒரு உறுப்பினராக இருக்காரு. தேசிய தகவலியல் மையம் நேஷ்னல் இன்ஃபர்மேஷன் சென்டர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட மாநில தகவலியல் அலுவலர் எல்லாரும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதில் எப்படிலாம் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்களோட தினசரி தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு கவர்மெண்ட்டோட துறைகளில் பல்வேறு திட்டங்கள் இருக்குது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். ஒருங்கிணைந்த பாதுகாப்பான தகவல் தொழில்நுட்ப சூழலை உருவாக்கி அதுக்கு வழிகாட்டுறதுக்கும் நிலைப்படுத்துறதுக்குமே வந்து இந்த இ Governance ஏஜென்சி யூஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தொண்ணூற்றி எட்டு பணியிடங்கள் இதனால் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னும், தமிழ்நாடு தேர்வாணையம் வாயில அறுபது உதவி கணினி பகுப்பாய்வாளர்கள், உதவி கணினி பொறியாளர்கள் இவங்களெல்லாம் நிரப்புறதுக்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா?
அடுத்தது அரசு துறைகளுக்கான மின் ஆளுமைக்கான மாண்புமிகு முதலமைச்சரோட உயரிய விருது அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அரசு துறைகளில் மின் ஆளுமையின் உபயோகத்தை நம்ம ஊக்குவிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த விருது வந்து கொடுக்குறாங்க வருஷம் வருஷம். ரெண்டாயிரத்தி பதிமூணு டு பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினாலு டு பதினஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் அவார்டு வந்து யாரெல்லாம் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். சரியா? எந்தெந்த பிரிவுகளில் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்குறோம். அரசோட சேவைகளை மறுவடிவமைத்தலில் சிறந்து விளங்குதல், இந்த ஆப்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அவங்கள பற்றி சொல்கிறாங்க. தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மக்களை மையப்படுத்திய சேவையை சிறந்த முறையில் வழங்குதல், அதுக்கு வந்து விருது கொடுக்குறாங்க. மாவட்டங்கள் மற்றும் அரசு துறைகளால் மாவட்ட அளவில் மின்னாளுமை முயற்சிகளை விருதுகள் முயற்சிகளுக்கு விருதுகளை தேர்வு செய்து அந்த ஆய்வுக்குழுவோட இறுதி அறிக்கை கொடுத்ததுக்கு அப்புறமா கவர்மெண்ட் பரிசீலனை பண்ணி இந்த விருதை வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது மாண்புமிகு முதலமைச்சரின் மின் ஆளுமைக்கான உயரிய விருது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுல பார்த்தீங்க அப்படின்னா மாணவர்கள், இளைஞர்கள், மின் ஆளுமைக்கான ஆர்வலர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து விருது வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? என்னென்ன தலைப்புல கொடுக்குறாங்க விருது அப்படின்னு பார்க்கும்பொழுது கைபேசி தொழில்நுட்பத்தினை பயன்படுத்தி உருவாக்கப்படும் செயலிகள், ஆப் வந்து டிசைன் பண்றதுக்கு. அடுத்து மாற்றுத்திறனாளிகளுக்காக புது டிஃப்ரெண்ட்டாக ஆப்லாம் யூஸ் பண்ணாங்க கொடுக்குறாங்க அப்படின்னா, வடிவமைக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு. அடுத்து நியூரல் நெட்வொர்க் அப்படின்ற தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி உருவாக்கப்படுற ஆப், இந்த மாதிரி ஆப்லாம் உருவாக்குறவங்களுக்கு அவார்டு வந்து கொடுக்குறாங்க. அடுத்தது சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் அவங்களுக்கான Tamil Nadu அரசோட மின் ஆளுமை விருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு பதினாறில் கொடுக்குறாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு பிரிவுகளில் கொடுக்குறாங்க. பல்வேறு துறைகளில் சிறந்த ஆளுமைக்கான ஆப் மென்பொருள் பயன்பாடு, சாஃப்ட்வேர் யூசேஜ், கைபேசி சேவைகள், பொதுமக்கள் சேவைகளை வழங்குகிற சிறந்த மின்னாளுமை மென்பொருள் பயன்பாடு, நூதன மின்னாளுமை தொழில்நுட்ப கண்டுபிடிப்புக்கான மின்னாளுமை விருது, இது எல்லாமே பார்த்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாமே வந்து மின்னாளுமையை ஊக்குவிக்கிறதுக்காக கவர்மெண்ட் கொடுக்குற ஒரு விருதுகள். சரியா? நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு முக்கியமான டாபிக் வந்து பார்க்கலாம். Thank you.